அன்பின் தேவன் இயேசு உன்னை அழைக்கிறார். அவரின் குரலை கேட்டும் இன்னும் கலக்கம் ஏன்? அன்பின் தேவன் இயேசு உன்னை அழைக்கிறார். அவரின் குரலை கேட்டும் இன்னும் கலக்கம் ஏன்? யோவான் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் பதினாறாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, யோவான் இடத்துல கர்த்தர் கேட்பார், நீ என்னிடத்தில் அன்பாக இருக்கிறாயா அப்படிம்பார். அவன் அன்பாக இருக்கிறாயான்னு கேட்டோடனே, ஏன்னா அவன் ரெண்டு மூணு தடவை மறுதளிச்சிருவான்ல, அதனால் கர்த்தர் அந்த கேள்வி அவன்கிட்ட கேட்பார். உடனே அவன், ஆண்டவரே நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் சொல்லுவார். உடனே என் ஆடுகளை மேய்ப்பாயாக அப்படிம்பார். இன்னொரு இடத்துல என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக அப்படிம்பார். என்ன பாருங்கள், காரணம் என்ன அப்படின்னா, ஆண் Simon நம்ம இடத்துல அன்பாக இருக்கிறானா அப்படின்னு கே தெரிஞ்சு கொள்வதற்காக. ஏன்னா மறுதளிச்சுட்டு பின்வாங்கி போனான், ஆனால் இப்போ எப்படி அன்பாக இருக்கிறானா அப்படின்னு தெரிந்து கொள்வதற்காகத்தான் திரும்பவும் திரும்பமாக ஆண்டவர் கேட்கிறார், நீ என்னை நேசிக்கிறாயா, நீ என்னிடத்தில் அன்பாக இருக்கிறாயா, நீ என்னிடத்தில் சீமோனே நீ என்னிடத்தில் அன்பாக இருக்கிறாயா அப்படின்னு கேட்பார். அன்பு என்பது ஒரு கிருபையின் வரங்களில் ஒன்று அன்பு. அந்த அன்பை நாமும் என்ன செய்யணும்? பெற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்களிடத்தில் அன்பை காட்ட வேண்டும். அதான் கர்த்தர் கேட்கிறார், நீ என்னிடத்தில் அன்பாக இருக்கிறாயா அப்படின்னு பேதுருவை கேட்பார். பேதுரு சொல்வார், ஏன்னா மறுதளிச்சிருப்பாங்கன்னா திரும்ப அந்த கேட்க கேள்வி கேட்கும்போது பேதுரு சொல்வார், ஆண்டவரே நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர், உடனே என் ஆடுகளை மேய்ப்பாயாக. ரெண்டாவது தரம் நீ என்னிடத்தில் அன்பாய், சீமோனின் குமாரனாகிய பேதுருவே நீ என்னிடத்தில் அன்பாக இருக்கிறாயா அப்படின்னு கேட்டார். நான் உன் உன்னிடத்தில் அன்பாக இருக்கிறேன் நீர் அறிவீர் அப்படின்னு சொல்லும்போது அவர் திரும்பவுமாக சொல்லுவார், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக அப்படிம்பார். பார்த்தீங்களா, அவனை தெரிந்து கொள்வதற்காகவே, தன்னுடைய சீசனாக மாற்றுவதற்காகவே அவர் திரும்ப திரும்ப அந்த கேள்விகளை கேட்குறாரு. அந்த அன்பின் வரம் அவனுக்குள்ளே கிரியை செய்கிறதா அப்படின்னு பார்க்கறதுக்காகவே கேட்குறாரு. அவனுக்குள்ளே கிரியை செய்தது, அதனால தான் அநேக அற்புதங்களை அவரால் செய்ய முடிந்தது. அவருடைய வாழ்க்கையில் அவர் பெற்றுக்கொண்ட அநேக அற்புதங்கள் வந்து எப்படின்னா, கிறிஸ்துவின் மேல் வைத்த அன்பினால தான். நாமும் கர்த்தரிடத்தில் அன்பு கூறும்போது நமக்கும் இப்படிப்பட்ட கிருபைகளை தர வல்லவராயிருக்கிறார். ஆமென்.